வணக்கத்துடன் விவாதிப்போம் என்கின்ற இந்த நிகழ்வில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். முதலில் வேறொரு பெயர்தான் இந்த வலையொலிக்கு நான் வைத்திருந்தேன். ஆனால் என்னோடு பேசிய நண்பர்கள் குறிப்பிட்டார்கள், நீங்கள் பல கருத்துக்களை குறித்து அலசுவதற்கும் பேசுவதற்கும் அது சார்ந்த கருத்துக்களை எடுத்து வைப்பதற்கும் ஒரு குறிப்பிட்ட மதம் சார்ந்த தலைப்பில் நீங்கள் பயணித்தால் அது சிறப்பாக இருக்காது. நீங்கள் இதுவரை 3 காணொலிகள் வெளியிட்டிருக்கிறீர்கள். அந்த 3 காணொலிகளையும் அப்படியே நிறுத்திவிடுங்கள். நிறுத்திவிட்டு ஒரு புதிய கோணத்தில் நீங்கள் பயணிங்கள் என்று அன்பு கட்டளையிட்டார். அதன் அடிப்படையில் இந்த தலைப்பை விவாதிப்போம் என்று நான் வைத்துவிட்டேன். எனவே இதில் பல விடயங்களை குறித்து நாம் விவாதிப்பதற்கான ஒரு களமாக இந்த வலையொலியை நாம் மாற்றிக்கொள்ளலாம் என்கின்ற ஒரு கருத்தை நான் எடுத்துக்கொண்டேன். இனி ஒரு கோரிக்கை, இந்த வலையொலியை நீங்கள் பகிர்ந்தளிக்கவில்லை என்றால் பகிர்ந்தளிக்க ஆரம்பியுங்கள். கண்டிப்பாக இந்த வலையொலியிலே பல விடயங்கள் பேசப்படும். அது மதம் சார்ந்திருக்கலாம், அறிவியல் சார்ந்திருக்கலாம், நீங்கள் அறியாத தகவலாக இருக்கலாம், அறிந்தும் அதற்குள் அறியாத தகவல் இருக்கலாம் என பல விடயங்களை குறித்து நான் அலசுவதற்கான ஒரு களத்தை எடுத்திருக்கிறேன். முதலில் இந்த வலையொலிக்குள் நாம் செல்வதற்கு முன்பாக ஒரு குட்டி கதையோடு சென்றால் சிறப்பாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். ஒரு சிறுவன் தினமும் காலை 11 மணியானவுடன் ஒரு வங்கிக்குள் ஓடோடி வருவானாம். ஓடோடி வந்து அந்த வங்கியில் இருக்கக்கூடியவர்களை பார்த்து ஒரு 1000 ரூபாய் கொடுத்து, இந்த 1000 ரூபாய் என்னுடைய வங்கி கணக்கில் சேர்த்து விடுங்கள் என்று சொல்லிவிடுவானாம். இது தினமும் அவன் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விடயம். ஒரு நாள் அந்த வங்கி மேலாளர் தினமும் இவன் ஓடி வந்து இந்த வங்கியில் 1000 1000 ரூபாய் போட்டுக்கொண்டு செல்வதை பார்த்து அந்த வங்கி மேலாளருக்கு ஒரு சந்தேகம், ஒரு மகிழ்ச்சி கூட. அவர் அந்த சிறுவனை அழைத்து கேட்கிறாராம், தினமும் இங்கு வந்து 1000 ரூபாய் பணம் போடுகிறாயே, இந்த 1000 ரூபாய் பணம் உனக்கு எப்படி கிடைக்கிறது என்று கேட்டாராம். உடனே அந்த சிறுவன் குறிப்பிட்டானாம், ஐயா, இதில் ஒன்றும் பெரிய விடயம் இல்லை. நான் ஒரு சிலரிடம் ஒரு போட்டி வைப்பேன். அந்த போட்டியிலே அவர்கள் என்னிடம் தோற்று விடுகிறார்கள். தோற்றுவிட்டவுடன் அதில் எனக்கு 1000 ரூபாய் கிடைக்கும். அந்த 1000 ரூபாய் நான் எடுத்துக்கொண்டு போடுகிறேன். தினமும் நான் போட்டி வைத்து விடுகிறேன் என்று குறிப்பிட்டானாம். உடனே வங்கி மேலதிகாரி சொன்னாராம், உனக்கும் எனக்கும் ஒரு போட்டி வைத்துக் கொள்ளலாமா என்று கேட்டாராம். உடனே இந்த சிறுவன் சொன்னானாம், சரி ஐயா, உங்களுக்கும் எனக்கும் இடையே ஒரு போட்டி வைத்துக் கொள்ளலாம் என்று குறிப்பிட்டானாம். உடனே சரி என்று சொன்னவுடன் இந்த சிறுவன் சொன்னானாம், என் கண்ணை என் கண்ணால் தொட முடியும், உங்களால் முடியுமா என்று கேட்டானாம். உடனே அவர் யோசிக்கிறார் அந்த மேலதிகாரி, முடியவில்லை என்று சொல்லிவிடுகிறார். உடனடியாக இந்த சிறுவன் தன்னுடைய இடது பக்கம் இருந்த செயற்கை கண்ணை கழட்டி அதை வலது பக்கம் இருக்கக்கூடிய கண்ணிலே தொட்டு காட்டினானாம். அந்த மேலதிகாரி அசந்து போய்விட்டாராம்.
உடனடியாக அந்த மேலதிகாரி எப்படியாவது இந்த சிறுவனை தோற்கடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அவர் மீண்டும் ஒரு போட்டியை வைக்கலாம் என்று அவர் சொல்கிறார். உடனடியாக அந்த சிறுவன் ஒத்துக்கொள்கிறான். சரி ஐயா, அந்த போட்டி நான் ஒத்துக்கொள்கிறேன். நீங்கள் இன்று பட்டை போட்ட, அதாவது உங்களுடைய பட்டை போட்ட ஒரு நீங்கள் இன்னர்வேர் தான் நீங்கள் அணிந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று குறிப்பிட்டானாம் அந்த சிறுவன். உடனடியாக இந்த மேலதிகாரி சொன்னாராம், அப்படியெல்லாம் இல்லை, நீ பொய் சொல்கிறாய் என்று. அப்பொழுது இந்த சிறுவன் சொன்னானாம், உங்களிடம் ஒரே ஒரு கண்டிஷன் தான், உங்கள் ஊழியர்கள் எல்லாம் இருக்கிறார்கள், அவர்கள் முன்னால் நீங்கள் உங்களுடைய கால் நிக்கரை அகற்றி காட்டுங்கள், நீங்கள் போட்டிருப்பது நான் குறிப்பிட்ட அந்த சாயலில் உள்ள உடை இல்லை என்றால் நான் உங்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்து விடுகிறேன் என்று. உடனடியாக இந்த மேலதிகாரி தன்னுடைய ஊழியர்களுக்கு முன்னால் தன்னுடைய கால் சட்டையை கழட்டி தான் அணிந்திருந்த அந்த உள்ளாடையை காட்டுகிறார். இந்த உள்ளாடையில் நீ குறிப்பிட்டது போல இல்லை என்று அந்த சிறுவன் தோற்று விடுகிறார். உடனடியாக இந்த மேலதிகாரி அந்த 1000 ரூபாயை அந்த சிறுவனிடமிருந்து வாங்கி விடுகிறார். உடனடியாக சுற்றி இருந்த அந்த ஊழியர்கள் எல்லாம், என்ன ஐயா நீங்கள் இப்படி செய்து விட்டீர்கள் என்று அந்த மேலதிகாரியை கடிந்தார்களாம். அந்த மேலதிகாரி ஏன் என்று கேட்டாராம். அந்த சிறுவன் எங்களிடம் ஒரு போட்டி வைத்திருந்தான், உங்களுடைய மேலதிகாரியை நான் கால் சட்டையை கலட்ட வைத்து விட்டால் நீங்கள் என்ன தருவீர்கள் என்று. நாங்கள் 10 பேர் 1000 1000 ரூபாய் தருவதாக ஒத்துக்கொண்டிருந்தோம். நீங்கள் அவன் சொன்னது போல எங்கள் முன்னால் உங்களுடைய கால் நிக்கரை நீங்கள் கலட்டி விட்டு விட்டீர்கள். எனவே நாங்கள் தோற்றுவிட்டோம். இப்பொழுது நாங்கள் 10,000 ரூபாய் கொடுக்க வேண்டிய ஒரு இக்கட்டுக்கு தள்ளப்பட்டு விட்டோம் என்று சொன்னாராம். அந்த சிறுவனுடைய அந்த மதிக்கூர்மையும் அவனுடைய அந்த ஒரு அவனுடைய இருந்த ஒரு விவேகமும் அந்த மேலதிகாரியை வியக்க வைத்ததாம். அந்த சிறுவனை ஒரு சற்று வெட்கத்தில் இருந்தால் கூட அந்த சிறுவனை பாராட்டினாராம். எங்கேயுமே அறிவு ஒரு மனிதனை எந்த இடத்திலுமே வெற்றி பெற வைத்துவிடும். அங்கு தேவை அறிவை நாம் களமறிந்து பயன்படுத்த வேண்டும். இதுதான் அறிவுக்கான ஒரு சூத்திரம். இப்பொழுது கூட நாம் பல வலையொலிகளில் நாம் பல செய்திகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். பல நண்பர்கள் தொகுத்து வழங்கக்கூடிய அந்த செய்திகள் நமக்கு வியப்பாக இருக்கிறது. இப்படிப்பட்ட தகவல்கள் எங்கு கிடைக்கிறது என்று நாம் தேடுகிறோம். இந்த தகவல்கள் நம் சார்ந்து பயணித்தால் எப்படி இருக்கும் என்கின்ற எண்ணம் ஏற்படுகின்றது. அப்படித்தான் இந்த விவாதிப்போம் என்கின்ற வலையொலியிலும் அறிவு சார்ந்த பல தேடல்களோடு உங்களை நான் சந்திக்க இருக்கிறேன். இதில் மதம் பேசப்படலாம், மதத்தை கடந்து மனிதநேயம் பேசப்படலாம், மனிதநேயம் கடந்து ஒவ்வொருவருடைய வாழ்வில் நடந்த பல விடயங்கள் அலசப்படலாம். இந்த உலகத்தில் இதுவரை பேசப்படாத வரலாறுகள் புரட்டி பேசப்படலாம். கிரேக்கத்தின் தொன்ம கதைகள் பேசப்படலாம், நம்மளுடைய சங்ககால இலக்கியங்கள் பேசப்படலாம். இப்படி பல விடயங்கள் இந்த விவாதிப்போம் என்கின்ற களத்திலே பேசப்பட இருக்கின்றது.
எனவே நீங்கள் தயாராகிக் கொள்ளுங்கள். உண்மையிலே உங்களுக்கு பொழுது போகாத நேரத்தில் இந்த வலையொலியில் நான் தொகுத்து வழங்கக்கூடியதை நீங்கள் உங்கள் செவிப்பறைகளில் கேட்டுக்கொண்டு பயணிப்பீர்களே என்றால் கண்டிப்பாக ஏதாவது ஒரு அறிவு சார்ந்த களத்தை உங்கள் முன்னால் எடுத்துக்கொண்டு வைப்பதற்கான ஒரு சூழலை நான் கொண்டு வந்து நிறுத்துவேன். இங்கு ஒரு விடயத்தை மட்டும் ஒரு சின்ன குறிப்பாக நான் சொல்லிவிடலாம் என்று நினைக்கின்றேன். உலகத்திலே பல மதங்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு களத்தில் இருந்து வந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இந்து மதம் என்கின்ற இந்த மதத்தை குறித்து நாம் பேசுகின்ற பொழுது இந்த மதம் இந்தியாவிற்கு மட்டும் சொந்தமான ஒரு மதம் என்கின்ற அடிப்படையில் தான் பலருடைய கருத்துகள் இருக்கின்றன. ஆனால் இந்து மதம் சுமார் 350 கோடி மக்களை பேசக்கூடிய ஒரு மதமாக இருக்கிறது என்பது இந்துக்களுக்கே தெரியாத ஒரு விடயம். நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால் பௌத்த மதம், மகாவீர் உருவாக்கிய ஜைனோ மதம், இந்து மதத்திலிருந்து இவைகளெல்லாம் தோன்றிய மதங்கள் என்பதுதான் நிஜம். இந்து மத கடவுள்களை எடுத்து வைத்துக்கொண்டு அவர்கள் அதன் மீது தங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டு அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதுபோலதான் ஜப்பானில் இருக்கக்கூடிய ஒரு மதம். இந்த ஜப்பானில் இருக்கக்கூடிய மதத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய பெரும்பாலான கதைகளும் கருத்துகளும் அந்த புராணம் சார்ந்த விடயங்களும் இந்து மதத்திலிருந்து வந்தவை என்பதுதான் வரலாறு சொல்லக்கூடிய பதிவு. இதை குறித்தெல்லாம் நீங்கள் தேடுகின்ற பொழுது சில நேரங்களில் நீங்கள் இந்தியர்கள் என்பதை விட இந்துக்கள் என்று சொல்வதில் ஒரு பெரிய பெருமை இருக்கக்கூடிய களங்கள் இந்த மதம் சார்ந்த விடயங்களில் இருக்கிறது. ஆனால் யாரும் அதை பெரிதாக எடுத்து முன் வைப்பதில்லை, அல்லது அது குறித்த செய்திகளை யாரும் சொல்வதற்கு தயாராவதில்லை. ஆனால் இங்கு பல விடயங்களை குறித்து நாம் பேச வேண்டியது இருக்கக்கூடிய காரணத்தினால், பல கலாச்சாரங்களை குறித்து நாம் பேச வேண்டியது இருக்கக்கூடிய காரணத்தினால், பல நாட்டில் இருக்கக்கூடிய பல அறியாத விடயங்களை குறித்து நாம் பேச வேண்டியது இருக்கின்ற காரணத்தினால் இந்த தொகுப்புகள் உங்கள் மனங்களை தாலாட்டும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. என்னை தொடருங்கள். கண்டிப்பாக நீங்கள் அறியாத பல செய்திகளோடு தினமும் உங்களை தீண்டிக் கொண்டே இருப்பேன். நன்றியுடன் INBA.